அரசியலிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காணாமல் போறாரா அண்ணாமலை அப்படின்ற கேள்வி வந்து எழுந்திருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பாஜக தலைவர் பதவியிலேருந்து அவர் வெளியேறின பிறகு பாஜகவில் பல்வேறு மாற்றங்கள், அதிமுக கூட்டணி வந்த பிறகு அண்ணாமலை முழுவதுமாக புறக்கணிக்கப்படுவதாகவே அவர்கள் ஆதரவாளர்கள் வந்து வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மறைமுகத்தை தொடர்ந்து வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலை வந்து சொந்த கட்சியிலையும் புறக்கணிக்கிறாங்க, அதிமுக தரப்புலையும் புறக்கணிக்கிறாங்க. இன்னும் அண்ணாமலை போது விமர்சனங்கள் தான் அதிமுக வைக்கிது அப்படின்னு ஆதரவாளர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு நூறு சதவீதம் உண்மைன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பாஜக பொதுக்கூட்டங்களிலோ பொது முக்கியமான நிகழ்வுகளிலோ அண்ணாமலை வந்து ஒரு நாலாங்கட்ட ஐந்தாங்கட்ட மாதிரி ஒரு தலைவர் மாதிரி தான் கலந்துக்கிற மாதிரி தான் விஷயங்கள்லாம் நடந்துருக்கு சொல்லலாம். திட்டமிட்டு அவர் புறக்கணிக்கப்படுவதாகவே அவர் ஆதரவாளர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பல நிகழ்வுகள் உண்டு. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா நைனா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் இடையே வந்து உரசல் இருப்பதாகவும் அவங்களுக்கு போட்டி இருப்பதாக வந்து சொல்லப்படுது. அந்த அதுவும் ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த சூழ்நிலையில தான் வந்து அண்ணாமலை ஒரு கருத்து வச்சுக்கிறேன்னா, என் பொறுமைக்கும் எல்லை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கார். அண்ணாமலை வாயிலிருந்து வந்த வார்த்தை இதுதான், என் பொறுமைக்கும் எல்லை உண்டு அண்ணா அப்படின்றிருக்கார். ஏன் இந்த மாதிரி ஒரு கூற்றை வந்து அவர் சொல்லியிருக்காரு, ஏன் இந்த கருத்தை சொல்லியிருக்காரு, என் பொறுமைக்கும் எல்லை உண்டு அப்படின்னு ஏன் அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆள் மனதை தொட்டு வரக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம். அப்படி எந்த அளவுக்கு அவர் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வார்த்தைகள்லாம் வெளிவரும் என்பது ஆதரவாளர்கள் வந்து வலைதளங்கள் வெளியிட்டாங்க. எங்கள் தலைவர் வந்து என் பொறுமைக்கு எல்லை உண்டு என்ற அளவுக்கு பேச வச்சுட்டாங்க அப்படின்னு. சரி, அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் வந்து பாஜ பாஜக அதிமுக கூட்டணி வந்து மத்திய தலைமை சொல்லிய பிறகு என்னுடைய நடவடிக்கைகளை கொஞ்சம் நிறைய மாற்றிக்கிட்டேன். ஏன்னா வந்து அமித்ஷா வந்து என்னுடைய பல விஷயங்களை எனக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த அடிப்படையில் கட்சி தலைமை என்ன சொல்கிறதோ அதை செய்வது ஒவ்வொரு தொண்டனின் தலையாய கடமை என்பதனால் மத்திய தலைமை எங்களுக்கு என்ன சொல்லியிருக்கோ அதை கேட்டுக்கிட்டு நான் வந்து அமைதியாயிட்டேன். கருத்து சொல்ல வேண்டிய இடத்துல மட்டும் நான் கருத்து சொல்கிறேன், மற்றபடி கட்சி பணியை நான் ஆட்சிக்கு தான் இருக்கேன். ஆனாலும் அதிமுகவினர் வந்து என்ன வந்து புறக்கணிச்சு என்ன வந்து வலைதளங்களில் வந்து இன்னும் சீண்டிக்கிட்டு தான் இருக்காங்க, என்னை விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, என்னை ஒவ்வொரு அடியும் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. எதிர்கட்சி தரப்புலையும் சரி ஆ ஆளுங்கட்சி தரப்புலையும் சரி இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நான் அதிமுகவை வந்து இப்போ விமர்சனம் செய்வதே கிடையாது. ஆனால் அவங்க வந்து என்னை விமர்சிக்கிறாங்க. எல்லாவற்றுக்கும் ஒரு சில விஷயங்கள்லாம் உண்டு, என் பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து பசும்பொன் நினைவிடத்தில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் எல்லாருமே சந்தித்து பேசியிருக்காங்க. இது அவங்க அவங்களுக்கு பழைய கட்சி நிகழ்வுகள், அவங்க வந்து நண்பர்கள் ஒன்றாக சேர்ந்துருக்காங்க, பேசுகிறாங்க, வைக்கிறாங்க. அது எனக்கு சம்மந்தமே கிடையாத ஒரு விஷயம் இது. அந்த நினைவிடத்தில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், செங்கோட்டையன் மூன்று பேரும் சந்தித்து பேசியிருக்காங்க. இதற்கும் எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது சொல்லுங்கள். ஆனால் எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்கிறதா சொல்லி அதிமுக வந்து புரளி கிளப்புறாங்க. தேவையில்லாமல் வந்து என் பேரை இழுத்து பேசுகிறாங்க. ஏ எதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை என் பேரை இழுக்கிறாங்க? நான் ஏற்கனவே சொன்னது தான், என் எனக்கும் பொறுமை உண்டு. அந்த பொறுமை எல்லையை வந்து கடக்க விட்டுறாதீங்க. நான் பேச ஆரம்பித்தா பல உண்மைகள் வந்து வெளியே வரும், பல விஷயங்கள் நான் சொல்லுவேன். ஆனால் தற்போது வேண்டாம் என்று நினைக்கிறேன். அதுக்கான சூழ்நிலை இப்போ எனக்கு கிடையாது. அதனால் வந்து தயவுசெய்து வந்து இந்த மாதிரி எனக்கு எதிரான கருத்துக்களை வந்து பரப்பாதீங்க. அவங்க சந்திச்சதுக்கு அவங்க கட்சி பிரச்சனை, டிடிவி ஓபிஎஸ் செங்கோட்டை சந்திச்சது அவங்க கட்சி பிரச்சனை, அதுக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு அந்த கடைசியாக முடிக்கும் போது கூட என் பொறுமைக்கும் ஒரு எல்லை என்று அப்படி தான் முடிச்சிருக்காரு அண்ணாமலை. இந்த அண்ணாமலை இந்த கூர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல் வட்டாரத்தில் தான் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. ஏற்கனவே அண்ணாமலைக்கும் அதிமுகவுக்கும் வாய்க்கால் தகராறு இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. இந்த மாதிரி கருத்தரிச்ச நிலையில் இதையும் வந்து அதிமுகவினர் வலைதளங்களை வந்து விமர்சிக்க தொடங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். சரி நண்பர்களே, இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க? அரசியலில் வந்து அண்ணாமலை மீண்டும் ஜொலிப்பாரா? அதிமுக பாஜக கூட்டணியில் வந்து அண்ணாமலையின் செயல்பாடு எத்தகைய இருக்கும்? அண்ணாமலை சொல்லும் அந்த பொறுமைக்கும் எல்லை உண்டு என்ற கருத்து சரிதானா என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.